ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் சுஜாதா மனோகரன் பேசுகிறேன். இன்னைக்கு நீங்கள் பார்க்குறது கேரளா ஸ்பெஷல் பாகற்காய் எள்ளு குழம்புங்க. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். எத்தனை வகை நாம் சமைச்சாலும் பக்கத்து வீட்டு சமையல் எப்போவுமே ருசிக்கும் இல்லைங்களா? அது போல தாங்க நம்ம பக்கத்து ஊரில் இருக்கிற கேரளா ரொம்ப ரொம்ப சுவையான விஷயங்கள் நிறைய வச்சுருக்காங்க அங்கே. அதனால தான் நான் தேடி தேடி உங்களுக்கோசம் இது மாதிரி வெரைட்டி வெரைட்டியாக ப்ரெசென்ட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். நல்ல ஒரு ஹெல்த்தியான டிஷ்ஷு, அதுவும் இல்லாமல் 2-3 நாள் வச்சுக்கிட்டு சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். சாதத்துக்கு மட்டும் இல்லைங்க, டிஃபன் வெரைட்டிஸ்க்கும் நல்லாயிருக்கும். பாவக்காய் வேண்டாங்கிறவங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க. எப்படி செய்யறதுன்னு போய் பார்க்கலாங்களா? வாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நாம பார்க்க போகிறது பாலக்காடு ஸ்பெஷல், ரொம்ப ஸ்பெஷலான ஒரு கறிங்க, பாவக்காய் எள்ளு கறின்னு சொல்லுவாங்க. இது வந்து ரொம்ப ரொம்ப டேஸ்டியாகவும் இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கும். இதுக்கு வந்து நான் ஒரு 500 கிராம்ஸ் பாவக்காய் எடுத்திருக்கேன். இது வந்து முத்தலாக இருந்தது அப்படின்னா சீட்ஸ் ரிமூவ் பண்ணிக்கோங்க. சிலது வந்து எலசாக இருந்ததால் நான் இது மாதிரி கொஞ்சம் அப்படியே விட்டுருக்கேன். இது டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும் இது மாதிரி சாப்பிடும்போது. இப்போ இது வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம் பாருங்க. இப்போ இது வந்து நான் கட் பண்ணிட்டு மஞ்சத்தூளும் உப்பும் போட்டு குலுக்கி வச்சிருக்கேன். இது மேக்னேட் பண்ணி இப்படி செய்யும்போது கசப்பு கொஞ்சம் குறையும். இப்போ நான் இது வந்து எதுக்கு இது மாதிரி பிழிஞ்சிருக்கேன் அப்படின்னு சொல்லி, இது மாதிரி போட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றேன் உங்களுக்கு. இப்போ பாருங்க, அடுப்புல வந்து வாணலி வச்சிருக்கேன். இந்த வாணலியில பியூர் கோகனட் ஆயில் தான் அவங்க விடுவாங்க. எங்க வீட்டில் வந்து கோகனட் ஆயில் மட்டுமே யூஸ் பண்ணா ஜீரணம் ஆறதில்லை. அதனால நான் கொஞ்சம் நல்லெண்ணெயும் கோகனட் ஆயிலும் சேர்த்துக்கிறேன். இப்போ பாருங்க, கோகனட் ஆயிலும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் ஊத்துறேன். இது வந்து அவங்க இப்போ நாம அரை கிலோ பாவக்காய் எடுத்ததுக்கு கேரளா பீப்புள் வந்து கிட்டத்தட்ட ஒரு அரை கப் அளவுக்கு மேலேயே எண்ணெய் விடுவாங்க. உங்களுக்கு கூட அது மாதிரி பிடிச்சா நீங்க தாராளமா எடுத்துக்கலாம். இப்போ இதுல பாருங்க, பாவக்காய் இதுல என்ன பண்ண போறேன் அப்படின்னா, இது எண்ணெய் சூடாயிடுச்சு. இதுல வந்து பிழிஞ்சிட்டு நான் இதுல போட போறேன். ஓரளவுக்கு நம்ம பிழிஞ்சிட்டு போட்டோம் அப்படின்னா நமக்கு கசப்பு குறையும். இதை பிழிஞ்சிட்டு போட்டுக்கலாம் நாம. இப்போ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அதில் வந்து தண்ணி நாம எதுவும் சேர்க்கலை. ஆனால் இந்த உப்பு மஞ்சத்தூள் போட்டு நம்ம மேக்னேட் பண்ணி வைக்கும்போது பிழிஞ்சிட்டு எடுத்தோம் அப்படின்னா இந்த அளவுக்கு நமக்கு அதுல இருந்து தண்ணி வரும். இதுல வந்து கசப்பு தன்மை உங்களுக்கு கொஞ்சம் குறையும். இப்போ பாருங்க, இதுல வந்து புளி கரைசல் நல்லா வந்து ஒரு இவ்வளோ பெரிய எலுமிச்சப்பழம், கொஞ்சம் பெரிய எலுமிச்சப்பழம் அளவுக்கு நான் புளி கரைசல் எடுத்து வச்சிருக்கேன். இதை வந்து ஒரு 1.5 டம்ளர் அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். இப்போ இதுல வந்து பச்சை மிளகாய் நான் வந்து 3 காய் எடுத்திருக்கேன். இது வந்து கொஞ்சம் காரமா இருக்கும் அப்படிங்கறதால நான் 3 காய் எடுத்திருக்கேன். இதுல இல்லாம நாம வந்து மறுபடியும் நாம பொடி வறுக்கிறதுலயும் வரமிளகாய் சேர்க்க போறோம். அதனால நாம டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி நம்ம காரம் சேர்த்திக்கலாம். இப்ப இதுல வந்து இந்த குழம்புக்கு தேவையான அளவு உப்பு இப்ப நான் வந்து 1 ஸ்பூன் அளவுக்கு போடுறேன். இப்போ அனலும் கொஞ்சம் கூட்டி விடுறேன். ஹை பண்ணி வச்சிருக்கேன். இதுல மஞ்சத்தூள் இப்போ இதை வந்து நம்ம கொஞ்சம் அழுத்தி விட்டுட்டு கொதிக்க ஆரம்பிச்சா தானாவே இது இறங்கிடும். இப்போ இது நம்ம மூடி வைக்கலாம். இப்போ இதுலயே இது கொதிச்சு நல்லா கெட்டியாகணும். அதாவது குழம்பு பதத்துக்கும் நம்ம எடுத்துக்கலாம். அட் the mean time நம்ம வந்து ஒரு பொரியலாட்டம் ஊறுகாவாட்டம் துவையலாட்டம் அதை கொஞ்சம் செமி சாலிடாகவும் நம்ம எடுத்துக்கலாம், நம்ம சாய்ஸை. இப்போ பாருங்க, இந்த பக்கம் நான் வந்து இன்னொரு வாணலி வச்சிருக்கேன். இப்போ இதுல இதுக்கு தேவையான பொருட்கள், அதாவது 2 ரகமான பொடி நம்ம இதுக்கு அரைச்சிக்கணும், அது ரெடி பண்ணிக்கலாம். இப்போ இந்த வாணலி சூடாயிடுச்சான்னு செக் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்க, இது இன்னும் கொஞ்சம் சூடாகட்டும். இப்போ வாணலி சூடாயிடுச்சு. பேன் சூடான அப்புறம் அனலை நல்லா கம்மி பண்ணிக்கோங்க. சிம் பண்ணிட்டு இந்த வெள்ளை எள்ளு 2 ஸ்பூன் எடுத்திருக்கேன். இதை வந்து கொஞ்சம் பொரிஞ்சு வர்ற வரைக்கும் நம்ம இதை அனல் கம்மியிலேயே நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஒரு நிமிஷம் வறுத்ததுமே இது நல்லா கலர் சேஞ்ச் ஆகி பொரிஞ்சு வந்திருக்கு. இப்போ நம்ம இது ஒரு பிளேட்டுக்கு ஆற வச்சு ஆற வைக்கலாம். இப்போ அதே வாணலியில எண்ணெய் எல்லாம் எதுவும் ஊற்ற வேண்டிய அவசியம் இல்லை. கடலப்பருப்பு 1.5 ஸ்பூன், உளுத்தம்பருப்பு 1.5 ஸ்பூன். நான் எடுத்திருக்கிற பாவக்காவுக்கு இந்த அளவுக்கு வேணும் கடலப்பருப்பு உளுத்தம்பருப்பு. இப்போ இதை வந்து அனல் கம்மி போட்டு பொன்னிறமாக நம்ம வறுத்துக்கணும். பாதி அளவுக்கு வறுந்து வரும்போது நம்ம மற்ற பொருட்களை இதில் சேர்க்கலாம். இப்போ பாருங்க, கடலப்பருப்பும் உளுத்தம்பருப்பும் பாதி அளவுக்கு வறுபட்டிருக்கு. இப்போ வறுபட்டதுமே இதோட கொத்தமல்லி ஒரு 5 ஸ்பூன், அதோட மிளகு ஒரு 20 மிளகு. இப்போ இது ஒரு கலந்துருங்க. கலந்துட்டு அதுக்கப்புறம் இதோட வரமிளகாய் நம்ம காரத்தை மேனேஜ் பண்ணிக்கணும். சாம்பார்லேயும் நல்லா கலரும் வரணும், அதே டைம்ல காரமும் நம்ம மேனேஜ் பண்ணிக்கணும். அது மாதிரி பாருங்க, இப்போ நான் வந்து சின்ன மீடியம் சைஸாக இருக்கிறதால 3 காய் போட்டிருக்கேன். இப்போ இது அனல் மொத்தமே நல்லா கம்மி பண்ணி வச்சிருங்க. கம்மி பண்ணி வச்சுட்டு இப்போ பாருங்க, மிளகெல்லாம் வெடிக்க ஆரம்பிக்குது. இப்போ இது ஒரு 2 நிமிஷம் அந்த காய் சூடு ஏறணும், மிளகா வந்து காய் சூடு ஏறணும். இப்போ இந்த டைம்ல வந்து நம்ம அடுப்பை அணைச்சிட்டு இப்படியே நம்ம ஒரு 5 நிமிஷம் விட்டு வைக்கலாம். அதுல வந்து நல்லா இன்னும் அந்த கொத்தமல்லி எல்லாம் வறுபட்டு நல்லா வாசனையா இருக்கும். இப்போ இது ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷம் இப்படியே இருக்கட்டும். இப்போ வந்து அனல் ஆஃப் பண்ணியாச்சு நம்ம, இது இப்படியே இருக்கட்டும். இப்போ பாருங்க, இந்த பக்கம் குழம்பு கொதிச்சிட்டு இருக்கு. இன்னும் கொஞ்சம் அது கெட்டிப்படுறதுக்குள்ள இது சூடு ஆறிடும். இப்போ இதை ரன் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இதுல வந்து எள்ளு ரன் பண்ணி வேற ஒரு கப்ல மாத்தி வச்சுட்டு இப்போ இந்த வறுத்த சாம்பார் பொடி ஐட்டம்ஸை இங்க வச்சிருக்கேன். இதுல வந்து பெருங்காயத்தூள் இந்த சூடு இருக்கும் போதே போட்டுக்கோங்க. அந்த சூட்ல போடும்போது இன்னும் மணமா இருக்கும். இது வந்து ஒரு கால் ஸ்பூனை விட கம்மியாக போட்டிருக்கேன். கால் ஸ்பூனில் பாதி போட்டிருக்கேன்னு வச்சுக்கோங்க. இப்போ இது இப்படியே சூடு ஆறட்டும், அதுக்கப்புறம் நம்ம ரன் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், நல்லா புளி தண்ணி இறங்கிருச்சு. இப்போ வந்து நம்ம எப்படி இருக்குது, வெந்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணிக்கலாம். இப்போது புளி தண்ணி வந்து குறைய ஆரம்பிச்சு கீழெல்லாம் அடி பிடிக்க ஆரம்பிக்குது பாருங்கள். இப்போ நல்லாவே வெந்திருக்கும். இப்போ இது மாதிரி புளி தண்ணியிலேயே நம்ம வேக விடுறதால தான் பிட்ஸ் வந்து கொஞ்சம் பெருசாக நாம் போட்டுக்கணும். பாருங்க, நல்லாவே வெந்திருக்கு. இப்போ இதில் வந்து நம்ம மேலே பொருட்கள் எல்லாம் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ நான் இது வந்து கொஞ்சம் குழம்பு பதத்தில் பண்ணுறதால இப்போ கொஞ்சம் தண்ணி விடுறேன். இப்போது தண்ணி விட்டுட்டு அனல் வந்து இன்னும் சிம்லேயே தான் இருக்குது, கொஞ்சம் மீடியமான சிம்மில் தான் இருக்குது. இப்போ இதை கலந்து விடுங்க. இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நாம் அரைக்கும் போது சின்ன சின்ன கட்டிகள் அதில் வரும். அந்த கட்டியெல்லாம் இல்லாமல் ஃபஸ்ட்டு மிக்சியில் ஸ்பூன் போட்டு நல்லா கலந்து விட்டுடுங்க. அதுக்கப்புறம் நம்ம இந்த பொடியை இதில் சேர்க்கலாம். எப்போ வந்து நம்ம அப்படியே போட்டோம் அப்படின்னா கட்டி கட்டியாக ஆகிடும். அதனால அது மாதிரி செய்யணும். அப்படி உங்களுக்கு நான் கட்டி வந்துடும் எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு பயம் இருந்தது அப்படின்னா இந்த மாவு அரைச்சப்புறம் நம்ம சாம்பார் பொடி அரைச்சப்புறம் இதில் ஊற்றுறதுக்கு முன்னாடி நம்ம இந்த பொடியை போடுறதுக்கு முன்னாடி கொஞ்சம் தண்ணி விட்டு கலந்துட்டு மிக்சியில் ரன் பண்ணக்கூடாது. அந்த பொடி வந்து கொஞ்சம் நைஸாக தான் இருக்கணும் நமக்கு. அந்த டைமில் வந்து கட்டி தட்டுறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்கும். அதனால நான் சொல்கிறேன் உங்களுக்கு. இப்போ பாருங்க, இப்போ இது கட்டி இல்லாமல் நல்லா அழகாக சேர்ந்துடுச்சு, எல்லாத்தோடையும் நல்லா சேர்ந்துடுச்சு. இப்போ அனல் கொஞ்சம் கூட்டி விடுறேன் நான். இது ரொம்ப ட்ரெடிஷ்னலான டிஷ்ஷுங்கிறதுல அதுவும் இந்த வந்து விறகடுப்பில் செய்யும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். அந்த காலத்துலலாம் விறகடுப்பில் செய்யும்போது அவ்வளோ மணமாக சூப்பராக இருக்கும். இப்போ நாம் எங்கே விறகடுப்புக்கு போகிறது, அதனால நம்ம இதில் செய்யும்போது கொஞ்சம் நிதானிச்சு கரெக்டான பக்குவத்தில் நம்ம செய்யலாம். இப்போ பாருங்க, இது கொதிக்க ஆரம்பிக்குது. இப்போ வந்து நம்ம இந்த எள்ளு பவுடர் இது போடும்போதும் நம்ம கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஏன்னா டக்குன்னு கட்டி தட்டிடுச்சு அப்படின்னா அந்த பவுடர்லாம் சேர்ந்து கட்டி தட்டிடும். அப்போது ரொம்பவும் சிரமமாக இருக்கும் நமக்கு மிக்ஸ் பண்ணுறது. இப்போ பாருங்க, இதுவே இன்னும் நல்லா கெட்டியாக இருக்குது. நான் வந்து எக்ஸ்ட்ராவாக ஒரு டம்ளர் தண்ணி விட்டுருக்கேன். இப்போ உங்களுக்கு வந்து கொஞ்சம் கெட்டியாக பொரியல் டைப்பாக வேணும் அப்படின்னா இதே லெவலில் விட்டுட்டு நீங்கள் கொஞ்சம் இது கொதிக்க கொதிக்க அந்த எல்லாமே ஒன்றா சேர்ந்து அது கடைசியில் ட்ரையாக கொஞ்சம் வரும். இப்போ நான் வந்து குழம்பு பதத்துக்கு செய்கிறதால இன்னும் ஒரு அரை டம்ளர் அளவுக்கு நான் தண்ணி விடுறேன். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கு நம்ம இதில் தண்ணி விடலாம். தண்ணி விட்டு நமக்கு எந்த பதம் வேணுமோ அந்த பதத்துக்கு இதை ப்ரிப்பேர் பண்ணிக்கணும்.
இப்போது பாவக்காய் வந்து அவங்க என்ன செய்வாங்க அப்படின்னா கட் பண்ணி அப்படியே தான் போடுவாங்க. அதில் வந்து மஞ்சத்தூள் உப்பு போட மாட்டாங்க கேரளா பீப்புள். இப்போ நான் வந்து எதுக்கு இதை மஞ்சத்தூள் உப்பு போட்டேன் அப்படின்னா கசப்பு குறையறதுக்கு மட்டும் இல்லாமல் இப்போ இதில் வந்து அவங்க நல்லா ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு வெல்லம் சேர்ப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த அளவுக்கு வெல்லம் சேர்த்தாதான் இந்த புளிப்போடு அது சேர்ந்து நல்லா சுவையை கொடுக்கும். அதுக்கோசம் அவங்க அது மாதிரி சேர்ப்பாங்க. இப்போ நான் வந்து முடிஞ்ச வரைக்கும் வெல்லம் கம்மி பண்ணணும் அப்படிங்கிறதுக்கோசம் அந்த கசப்பு தன்மை கம்மி ஆயிடும். இந்த புளி காரம் எல்லாம் சேரும்போது கசப்பு தன்மை கம்மியாகும். அந்த பிழிஞ்சிட்டு போடுறதால இன்னும் நல்லா உங்களுக்கு கண்ட்ரோல் ஆயிடும். அப்போ வந்து வெல்லம் நமக்கு கொஞ்சமாக சேர்க்க வேண்டியதாக இருக்கும், அவ்வளோதான். ரொம்ப வெல்லம் கம்மியாக சேர்த்துக்கலாம். இல்லை அப்படி நம் அப்படியே போட்டோம் அப்படின்னா கொஞ்சம் வெல்லம் ஜாஸ்தி இழுக்கும். அதிகமாக வெல்லம் விரும்புகிறவங்க வெல்லம் போட்டுக்கலாம் அதிகமாக. நான் வந்து வெல்லம் கம்மியாக விரும்புறதால கொஞ்சமாக வெல்லம் போட போகிறேன். இப்போ இதில் கொஞ்சமாக வெல்லம் போட்டுக்கலாம். இந்த அளவுக்கு வெல்லம் போட்டால் போதும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போது இது வந்து எப்படி இருக்கும் சுவை அப்படின்னா கசப்பு, இனிப்பு, துவர்ப்பு, காரம் எல்லாம் நான் இருக்கும். அந்த துவர்ப்பு வந்து எங்கிருந்து வரும் அப்படின்னு சொன்னா அந்த புளிப்புல வந்து லேசான துவர்ப்பும் கலந்து தான் இருக்கும் நமக்கு. அதனால அது எல்லாமே கலந்து 4 சுவைகளோட நம்ம இந்த குழம்ப சாப்பிடலாம். ரொம்ப ரொம்ப ஃபேமஸான ஒரு எள்ளு குழம்பு. எள்ளு கறின்னு சொல்லுவாங்க, எள்ளு குழம்புன்னு சொல்லுவாங்க. அவங்கவுங்க செய்யற பதத்துக்கு இது நம்ம சொல்லிக்கலாம், எப்படி வேணாலும் அப்படி சொல்லிக்கலாம். ரொம்ப ரொம்ப ஃபேமஸான இந்த எள்ளு குழம்பு, பாகற்காய் எள்ளு குழம்பு ட்ரை பண்ணி பாருங்க. ரொம்ப ஹெல்த்தியான டிஷ்ஷு இது. வந்து எண்ணெய் மேலே தெரியிற வரைக்கும் நம்ம எண்ணெய் ஊற்றலாம். அப்படி எண்ணெய் நிறைய ஊற்றி வச்சுட்டோம் அப்படின்னா 2-3 நாள் கூட வச்சு சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். இது வந்து களி, வெண்பொங்கல், தோசை, இட்லி, சாதத்துக்கு, எல்லா சப்பாத்திக்கு எல்லாத்துக்கும் நல்லா இருக்கும். சப்பாத்திக்கு எப்படி அப்படின்னா கொஞ்சம் ட்ரையாக நம்ம எடுத்து வச்சுக்கிட்டோம் அப்படின்னா சப்பாத்திக்கும் சூப்பராக இருக்கும். ஏன் அப்படின்னா நம்ம அதிகப்படியாக வெல்லம் போட்டோம் அப்படின்னா நமக்கு அந்த அளவுக்கு சுவையை கொடுக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வெல்லம் சேர்த்திக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு வந்து வெல்லம் கம்மியாக வேணும், அதனால நான் வெல்லம் கம்மியாக போட்டிருக்கேன். உங்களுக்கு எப்படி வேணுமோ அது மாதிரி போட்டுக்கோங்க. இப்போ டேஸ்டிங் டைம், டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு உப்பு மட்டும் பத்தலை, உப்பு போட்டுக்கிறேன். காரம் வந்து எப்படி எப்படி இருக்குன்னா நமக்கு ஏற்ற மாதிரி இருக்கு. உங்களுக்கு வேணும் அப்படின்னா இந்த காரம் வந்து நான் காமிச்சிருக்கிறத விட கொஞ்சம் உங்களுக்கு சேர்த்து வேணாலும் போட்டுக்கோங்க. ஏன்னா நம்ம யூஸ் பண்ற மிளகா வெரைட்டிஸ் வந்து சேஞ்ச் ஆகும் வீட்டுக்கு வீடு. அது மாதிரி இருக்கும்போது உங்களுக்கு எப்படி வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி காரத்தை இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த டைம்ல வந்து நாம red chilli flakes, pepper powder இல்லைன்னா மிளகாத்தூள் எது வேணாலும் காரத்துக்கு அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். புளிக்கரைசல் இருக்கவே இருக்கு. அதே போல் உப்பு நாம போட்டுக்கலாம், வெல்லமும் நம்ம இஷ்டத்துக்கு போட்டுக்கலாம். நல்ல டேஸ்டியான இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு டிஷ்ஷு, ட்ரெடிஷ்னலான டிஷ்ஷு. கண்டிப்பாக செஞ்சு பார்த்து சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்க. Thank you. This is from Sujatha Manoharan.